ஹாய்! எங்களோட மார்னிங் ரொட்டீன் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? காலையில எழுந்தோடனே எந்த ஆப்ல கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ஆர்டர் போட்டுருவோம். அதே போல தான் இன்னைக்கு வந்து ஜெப்டோல வந்து நான் ஆர்டர் போட்டேன். சரி, ஜெப்டோல நாங்க என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இன்னைக்கு வந்து காலையிலே பவர் கட் ஆயிடுச்சுங்க. செம்ம கடுப்பு, ஒரு வேளை சடனா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆர்டர் வாங்கிட்டு உள்ள வந்தோன்னே எனக்காக வெயிட் பண்றது பாருங்க டென்சி பையா. எப்பவுமே இப்படிதாங்க, வீட்டை விட்டு வெளில போனாலும் சரி, வீட்டுக்கு உள்ள வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜீவன்கள் தான் நம்மளை எதிர்பார்த்து காத்திருக்குங்க. இது உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்குதா அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. இப்போ வந்து நம்ம என்னென்ன ஆர்டர் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கிராமத்துல இருக்கும்போது தெருவுக்கு வீட்டுக்கு வீடுன்னு சொல்லலாம், நிறைய முருங்கை மரம்லாம் இருக்கும். அப்போல்லாம் முருங்கைக்கீரை எக்கச்சக்கமாக கிடைக்கும். அப்போல்லாம் நம்ம வந்து அதை வந்து தேடவும் மாட்டோம், அதை சாப்பிட்றதுக்கு விரும்பவும் மாட்டோம். ஆனால் இப்போ பாருங்க, இந்த சென்னை வந்ததுக்கு அப்புறமா முருங்கைக்கீரை வந்து ஆன்லைனில் ஆர்டர் போடுற நிலைமைக்கு வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறமா தாஜ் டீ எங்களோட ரொம்ப ரொம்ப ஃபேவரேட். அப்புறம் வந்து இந்த கீரைக்கு வந்து பச்சை மிளகா, அப்புறம் வந்து பூசணிக்காய்.
அப்படின்னு சொல்லலாம்.
எங்கள் செல்லக்குட்டி டென்சி பையா டென்சி பொண்ணுக்கு வந்து பூசணிக்காய் வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் எங்களோட உசிரே நீதானே அப்படிங்கிற மாதிரி பால் பாக்கெட் வந்து 2 பாக்கெட் வந்து வாங்கியாச்சு. இன்னைக்கு வந்து இவ்வளோதாங்க ஆர்டரு. அப்படியே எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிடுவோம். ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பால் பாக்கெட் எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம். அப்புறம் கீரை, மிளகா இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நேராக தாஜ் டீயும் அப்புறம் பால் பாக்கெட் எடுத்துகிட்டு நேராக கிச்சனுக்கு போகலாமா? சரி, கரண்ட் வேறு இல்லை. நம்ம வந்து திலகா வந்து தூங்கிட்டு இருக்கா. ஆக்சுவலாக நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறதே அவளுக்கு வந்து சர்ப்ரைஸ் தான். சரி, நம்ம என்ன சர்ப்ரைஸாக நம்ம டீ போட்டு தான் கொடுக்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து நைட்டு வந்து சாப்பிட்டு போட்ட பாத்திரம் எல்லாம் அப்படியே இருக்குது. நைட்டு வந்து கழுவி வைக்கலை. ஸோ அதனால் கிச்சன் சிங்க்கு முழுக்க எக்கச்சக்க பாத்திரங்கள் நிறைஞ்சு கிடக்குது. இதை எல்லாத்தையும் கழுவிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து டயர்டாகிடுவோம். அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பால் போடுறதுக்கு தேவையான ஒரே ஒரு பாத்திரத்தை மட்டும் எடுத்து அதை மட்டும் நம்ம கழுவலாம். அதான் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு தெம்பே வந்துடும். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கான ஐடியாவை பார்க்கலாம். இப்போது நமக்கு தேவையான டீ ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து சுடுதண்ணி வந்து வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா, எங்கள் டென்சி பொண்ணுக்கு வந்து பப் ஸ்டார்ட் வந்து கொடுக்கணும். நாங்கள் வந்து கொஞ்ச நாள் கொடுக்காம விட்டுட்டோம். இப்போ வந்து பப் ஸ்டார்ட் வந்து கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு தான் அங்கே வந்து வெந்நீர் வந்து வச்சுருக்கேன். இதில் என்னென்னா, 2 பேர்த்துக்கும் ஒரே கலரில் தான் ஃபுட்டு வந்து கொடுக்கணும். கொஞ்சம் மாற்றி இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடவே மாட்டாங்க. அதனால டென்சி பொண்ணுக்கு வந்து பப் ஸ்டார்ட், எங்கள் டென்சி பையாவுக்கு வந்து தயிர் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா டென்சி பையா வந்து அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்பான். ஏன்னா அவன் தானே ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தவன்.
என்ன விட்டு அவனுக்கு ஃபர்ஸ்ட்டு குடுக்குறீங்களே, அவன்கிட்ட செல்லமா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அடிக்கடி கோச்சுப்பான். ஒருத்தர கொஞ்ச நாள் ஒருத்தருக்கு கோவம் வரும். இந்த மாரி நெறைய விஷயங்கள் இருக்கு. பெட் பேரண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பா இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ பப் ஸ்டார்ட்ல வந்து கொஞ்சம் தண்ணி கொட்டி, அத வந்து கலக்கி வச்சுட்டேன். அது வந்து சூடா ஆறட்டும். அதுக்கப்புறம் டென்சி பையாக்கு வந்து தயிரு. ஏன்னா 2 கலரும் கரெக்ட்டா இருக்கணும் இல்லையா? அதனால 2யும் மேட்ச் பண்ணியிருக்கேன் பாருங்க. கரெக்ட்டா இருக்கா? ஸோ இந்த மாரி தாங்க ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து டென்சி பையாக்கு வந்து தயிர் வச்சிடலாம். அவர் வந்து என்ன பண்றாருன்ட்டு. அதுக்கப்புறம் டென்சி பொண்ணுக்கு வந்து செரலாக் பப் ஸ்டார்ட் வந்து வைக்க போறோம். ஆனா டென்சி பையா வந்து உஷாருங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு தான் ஸ்மெல் வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. பப் ஸ்டார்ட்டோட ஸ்மெல் வந்தோனே அவன் வந்து சுத்தமா சாப்பிடல. ஒரே ஒரு வாய் பார்த்துட்டு, இது என்ன ஏதோ மாறி இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் சாப்பிடவே இல்ல. அதுக்கப்புறம் அவர வந்து பொறுமையா சாப்பிடுப்பா ராஜா அப்படின்னு சொல்லி தடவி விட்டதுக்கு அப்புறமா அவன் வந்து கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சான். இந்த சைடு பார்த்தா கிச்சன்ல டீ வந்து வச்சத நான் கவனிக்கவே இல்ல. சிம்ல தான் வச்சேன்னு பார்த்தா அது ஃபாஸ்ட்ல இருந்திருக்கு. கொஞ்சம் லைட்டா கொட்டிடுச்சு. இப்போ 2 டம்ளர்ல டீ வந்து ஊத்தியாச்சு. அப்புறம் டீ கொஞ்சம் லைட்டா பொங்கி வழிஞ்சிருச்சு. எப்படினாலும் அடுப்போட நிலைமை ரொம்ப மோசமா தான் இருக்கு. இன்னைக்கு எப்படினாலும் அடுப்ப கழுவி தான் ஆகணும். ஸோ அதனால பரவால்ல அப்படிங்கிற மாரி விட்டாச்சு. ஸோ திலகாக்கே இது வந்து சர்ப்ரைஸ் தான். திலகா வந்து என்ன பண்றா அப்படிங்கிறத பாருங்க. இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா, டென்சி பொண்ணு வந்து செரலாக் வந்து சூப்பரா சாப்பிட்டு முடிச்சுட்டா. அந்த பக்கம் போய் பார்த்தா, டென்சி பையா வந்து தயிர வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு, ஏதோ டிஃப்ரெண்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் வந்து சாப்பிடவே இல்ல. தயிர் வச்சா அவ்ளோ சாப்பிடுறவன் இப்ப சாப்பிடவே இல்ல. நேரா அம்மாகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றான். என்னன்னா, அப்பா வந்து எனக்கு தயிர வச்சுட்டு அவனுக்கு செர்லாக் குடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நாங்க வந்து பொறுமையா உட்கார்ந்து சொன்னோம். நீ வந்து நல்லா வளர்ந்துட்ட. அவ வந்து குட்டியா இருக்கிறா. அதனால அவளுக்கு செர்லாக் தான்ப்பா குடுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி நாங்க 2 பேரும் பொறுமையா சொன்னதுக்கு அப்புறமா, அவர் வந்து தயிர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். இந்த மாரி தாங்க நம்ம பொறுமையா சொன்னா அவங்க வந்து சூப்பரா கேட்டுப்பாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து மார்னிங் ரொட்டீன் வந்து முடிஞ்சாச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. இது வந்து ரொம்ப ஷார்ட்டா தான் இருக்கும். கொஞ்சம் லென்த்தா வேணும் அப்படிங்கிற மாரி நீங்க கேட்டீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல நம்ம வந்து கண்டிப்பா கட் பண்ணிக்கலாம். Okay, bye.